Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, தக்காளி ரசம் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில், அதே சமயம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி தக்காளி ரசம் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லோரும் திரும்ப திரும்ப வைக்க சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரசமாக இந்த ரசம் மாறிடும். ரொம்ப டேஸ்ட்டான அதே சமயம் சிம்பிளான ஒரு மெத்தடில் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க, அதுக்கு இடிக்கல்லில் ஒரு ஒன்னேகால் டேஸ் டேபிள் ஸ்பூன் மிளகு, முழு மிளகு எடுத்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. பத்து பூண்டு பல், நாட்டு பூண்டாக இருந்தால் நல்லது. இதுக்கு ஒரு துண்டு இஞ்சி நல்லா தோலெல்லாம் செதுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயத்தில் பாதி சேர்த்துருக்கேன் அரிஞ்சிட்டு. கருவேப்பில்லை ஒரு கொத்து உருவி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை அந்த காம்பு எல்லாம் பகுதியெல்லாம் இருக்கும்ல, அந்த பகுதியை சேர்த்துக்கோங்க. தலையை வந்து நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடிச்சிட்டு ரசம் வைக்கிறப்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து இந்த ரசப்பொடி போட்டு வைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டுன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே இடிச்சிட்டு ரசம் வைக்கிறப்ப அது ஒரு தனி டேஸ்ட்டு. அதுவும் இந்த கையால் கரைச்சி விட்டு ரசம் வைக்கிறப்ப அதுக்குன்னே ஒரு தனி சுவை இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய பேருக்கு தெரியும். இந்த ரசம் வந்து கையால் கரைச்சி விட்டு வைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கிட்டோம். இப்போ ஒரு மூணு பெரிய தக்காளி, நல்லா குண்டு தக்காளியாக பெரிய தக்காளி உள்ளங்கையால் இருக்கும், நல்லா பழுத்த தக்காளியாக நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் சேர்க்காம இதை நான் கட் பண்ணிவிட்டு அப்படியே கையால் பிசைகிறேன். நல்லா பிசையணும், நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து பிசைங்க. இந்த மாதிரி கையால் தக்காளியை பிசைஞ்சிட்டு நம்ம ரசம் வைக்கிறப்ப தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் இதை மிக்சியில் அரைக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், ஏன் கையால் போட்டு பிசைகிறீங்கன்னு. கையால் பிசைஞ்சு வைக்கிறப்ப தான் அந்த ரசம் நல்லாயிருக்கும். அதுவும் ரசம்லாம் வந்து சில சமயம் வந்து இந்த மாதிரியெல்லாம் ரசம்லாம் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். அந்த கைப்பக்குவம் கைப்பக்குவம்னு ஒன்று சொல்கிறாங்க பாருங்கள், அது வந்து இந்த மாதிரி ரசத்தில் தான் கிடைக்கும். சில பேர் வீட்டிலலாம் ரசம் சாப்பிட்டோம்னா அப்படியே இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் போல இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரசம் ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா கை கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சோம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு பிசைகிறப்ப அந்த தோல் அந்த மெல்லிசாக வரும். அது வரைக்கும் நல்லா அந்த தோலில் உள்ள சதையெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கசச்சா க க நல்லா பிசைஞ்சாதான் ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தோலில் உள்ள சதையெல்லாம் நல்லா கரைஞ்சிடணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நம்ம இடித்தோம்ல மிளகு, சீண்டு, பூ பூண்டு, இஞ்சி இதெல்லாம் இடித்தோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலையெல்லாம் போட்டு இடிச்சிருக்கிறதுனால அது தனி வாசனை கொடுக்கும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கோழி குண்டு அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். எல்லாமே நம்ம இதில் ஒன்றா கூட்டி இந்த ரசம் வைக்க போகிறோம். நல்லா இப்போ கையால் மறுதிருப்பியும் க பிசைஞ்சு விடுங்க. முதல்ல ஒரு வாட்டி தக்காளியாக பிசைஞ்சு விட்டோம். இப்போ இந்த அந்த இடித்த பொருளெல்லாம் சேர்த்து சே பிசையும் போது நல்லா அந்த சாரெல்லாம் அந்த தண்ணியில் நல்லாவே இறங்கிரும். நல்ல காய்ச்சல், நல்லா ஒரு ஒரு அஞ்சாறு நாள் காய்ச்சல் அடித்து இப்போ தான் எந்திரிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வாயெல்லாம் கசக்கும். அப்போ வந்து அவங்களால சாப்பிடவே முடியாது. அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ரசம் வச்சு நல்ல ஒரு புளிப்பாக ஒரு ரசம் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த அந்த சாப்பிட்ற எண்ணம் வரும். ரொம்ப வந்து சாப்பிடவே முடியாது உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம். அவங்களுக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பாடு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கடாயில் நான் வந்து கடலெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டு பொரிச்சிட்டு ஒரு காஞ்ச மிளகா புட்டு தாளிக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ வெங்காயம் வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தாளித்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக க அந்த கொத்தமல்லியோட அந்த வேர் இந்த காம்பெல்லாம் இருக்கும்ல, அதை அரிஞ்சதை போட்டுக்கோங்க. அந்த ரசம் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த தண்டு பகுதியெல்லாம் சில பேர் தூக்கி விட்டேஞ்சிருவாங்க. அதெல்லாம் செய்யாமல் இந்த இந்த ரசத்தில் இந்த மாதிரி போட்டு வதக்கி விடுங்க, நல்லாயிருக்கும். அந்த காம்பு பகுதி இருக்குல்ல, அதை மட்டும் அந்த வேர் இல்லாமல் அந்த நடுப்பகுதியை மட்டும் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி அந்த க இதை கரைசலை இதில் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. இதில் உப்பு அந்த புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படிங்கிறப்ப நீங்கள் இன்னும் கொஞ்சம் புளி கரைச்சி கூட விட்டுக்கலாம். நான் ஊற்றுனது கரெக்டாக இருக்கும். ஒரு கோழி குண்டு அளவுக்கு தான் நான் புளி எடுத்து கரைச்சி விட்டுருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதான். இதை நல்லா சில கொத ரசம்லாம் வந்து கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரசம் இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி கொதித்து நல்லா முறை பொங்கி வர்றப்ப ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை போடுங்க. இது நல்லா சூப்பராக நல்லா குழைவாக சாதம் வடிச்சிட்டு இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். நல்லா சாதம் குழந்தைங்கள்லாம் அந்த உடம்பு சரியில்லாமல் கிடந்துச்சுன்னா இந்த மாதிரி ரசம் வச்சுட்டு நல்லா பிணைஞ்சி ஊட்டி விடுங்க. நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோமா, அதனால் சளியெல்லாம் பிடிக்காது. சில பேர் தக்காளி ரசம்னா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இஞ்சி சேர்த்துருக்கிறதுனால சளியெல்லாம் பிடிக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடும். நல்லா இருத்துட்டு சாதத்தை குழைவாக பிசைஞ்சு அதில் ஊட்டி விடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரசமாக இருக்கும். இந்த ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. உங்கள் ஆதரவு தான் என்னை மேன்மேலும் இந்த மாதிரி இந்த மாதிரி புது ரெசிபியெல்லாம் எனக்கு எடுக்க வைக்கும். நன்றி, வணக்கம்.